Barisan நேஷனலின் இந்திய ஆதரவு சரிவுக்கு அம்னோவை ம.இ.கா குற்றம் சாட்டியுள்ளது. கூட்டணி தலைவர் அம்னோ அரசாங்கத்தை வழிநடத்திய போது எடுத்த முடிவுகள்தான் உண்மையான காரணம் என்று ம.இ.கா தெரிவித்துள்ளது. மஇகாவிற்கான இந்திய ஆதரவு சரிவு உள்கட்சி தோல்வியால் அல்ல என்றும், மாறாக அரசாங்கத்தையும் அனைத்து முக்கிய நிறுவனங்களையும் கட்டுப்படுத்திய அம்னோவின் முடிவுகள், கொள்கைகள் மற்றும் தவறான நடவடிக்கைகளின் நேரடி விளைவு என்று ம.இ.கா சிவராஜ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அதிக எண்ணிக்கையிலான இந்திய வாக்காளர்களை கொண்ட பகுதிகளில் வெற்றி பெற முடியாததால் அம்னோ இப்போது மலாய் பெரும்பான்மை இடங்களை சார்ந்துள்ளது என்றும் அவர் கூறினார். ஈராயிரத்து ஏழாம் ஆண்டுக்கு பிறகு அம்னோ ஆதிக்கம் செலுத்தும் கூட்டாட்சி மற்றும் மத அமைப்புகளால் கையாளப்பட்ட கோயில் இடிப்புகள், ஒருதலைப்பட்ச மத மாற்றங்கள் மற்றும் உடல் பறிப்பு வழக்குகள் காரணமாக இந்தியர்கள் கோபமுற்றதாக அவர் கூறினார். ஈராயிரத்து ஏழில் நடந்த மிகப்பெரிய ஹிண்ட்ராஃப் பேரணி மஇகாவை மட்டும் இலக்காக கொண்டிருக்கவில்லை. நியாயமான இந்திய கவலைகள் குறித்து அலட்சியமாக நினைத்த அம்னோ தலைமையிலான அரசாங்கத்திற்கு இது நேரடி எதிர்வினை என்று அவர் கூறினார். இந்திய சமூகத்திற்குள் அதிகரித்து வரும் கோபம் குறித்து ம.இ.கா தலைவர்கள் அம்னோவை பல முறை எச்சரித்ததாகவும், ஆனால் அதெல்லாம் சிறிய பிரச்சனைகள் என்று புறக்கணிக்கப்பட்டதாகவும் சிவராஜ் கூறினார். பல தசாப்தங்களாக ம.இ.கா பரிசானுக்கு விசுவாசமாக இருந்தது, இடங்களை தியாகம் செய்தது மற்றும் இந்தியர்களுக்கான தொடர்ச்சியான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வதற்காக ஜூனியர் பார்ட்னர் அந்தஸ்தை ஏற்றுக்கொண்டது. இந்த விசுவாசம் பயன்படுத்தப்பட்டது, ஆனால் வெகுமதி அளிக்கப்படவில்லை என்று சிவராஜ் தெரிவித்தார். மஇகாவுக்கான பாடம் தெளிவாக உள்ளது. உண்மையான அதிகாரம் இல்லாமல் மீண்டும் ஒருபோதும் பொறுப்பை ஏற்கக்கூடாது. எதிர்கால கூட்டாண்மைகள் இந்திய சமூகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மஇகாவின் உண்மையான கொள்கை வகுக்கும் அதிகாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.